இந்த வீடியோவை வழங்குவோர் Jai Jai கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கு சார். நல்லா நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு. Okay okay good.
படம் நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கு. மியூசிக் நல்லா இருக்கு. படத்தில் Raai Laxmi யோட ஆக்டிங் நல்லா இருக்கு. ஓரளவுக்கு நல்லா பார்க்குற மாதிரி இருக்குது. சம்மருக்கு ஒரு நல்ல படம்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்க சார். Raai Laxmi நல்லா அழகாக காமிச்சிருந்தாங்க. Varalaxmi அழகாக இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. ஸ்னேக் வந்து நல்லா அழகாக காமிச்சிருந்தாங்க. நேச்சுரலாக இருக்க மாதிரி இருந்துச்சு. இல்லை, இன்ட்ரெஸ்டிங்காக தான் பார்த்துட்டு இருந்தாங்க. பயம்லாம் இல்லை. நல்லா இருந்துச்சு. Thank you.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
நான் நல்லா இருக்கு. ஸ்னேக் வர சீன் அதெல்லாம் பிடிச்சிருந்துச்சு. கொஞ்சம் த்ரில்லிங்காக இருந்துச்சு.
நல்லா இருக்கு சார் படம். பார்க்கலாம், ஒரு வாட்டி பார்க்கலாம். நல்லா இருக்கும்.
நல்லா இருந்துச்சு.
ஓகே ஓகே ஓகே.
நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கு. சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஒரு
படம் நல்லா இருக்கு.
ஓகே.
சூப்பராக இருக்கு.
சூப்பர் சூப்பராக
சூப்பராக இருக்கு. நைஸ்.
அந்த நீயாவுக்கு இந்த நாய்க்கு ஒரு மாறுதலாக இருக்குது. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. சொல்லு.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு.
டீட்டெயிலாக சொல்கிறது கொஞ்சம் படமே இல்லை பரவாயில்ல.
Varalaxmi யோட ஆக்டிங் சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு படம். நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.